மலர், சாரி, என்ன நான் பாட்டுக்கும் கோபத்துல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டேன்.
ம் பரவாயில்ல.
சாரி டி, நீ நாம சேரணுன்றதுக்காக ராஜா அண்ணாக்கெல்லாம் கால் பண்ணி அழுதுருக்க. நான் எதுவுமே தெரியாம உன்னை ரொம்ப திட்டிட்டேன்.
பரவாயில்ல, என்னை எல்லாரும் எப்பவும் அப்படி தானே பேசுவீங்க, பழகிருச்சு எனக்கு.
சாரி மலர், இனி எப்பவும் உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்க கூடாது.
ம்.
சரி, நீ போயிட்டு உங்க அம்மா கூட இரு. உன்னை ஆளை காணும்னு தேடிட்டு வந்துட போறாங்க.
நீ இப்போ வீட்டுக்கு போயிடுவியா?
இல்ல மலர், நான் இங்கே தான் இருப்பேன். நீ எப்ப வீட்டுக்கு கிளம்புறியோ அப்பதான் நானும் கிளம்புவேன்.
சரி, அப்ப நான் போறேன்.
சரி, உன் மொபைல்ல பேலன்ஸ் இல்லைன்னு சொன்னல, நான் ரீசார்ஜ் பண்ணி விடுறேனே.
ஆஹா வேண்டாம், எங்க அம்மாக்கு தெரிஞ்ச அவ்வளோதான்.
தெரியாம வச்சுக்கோடி, உன் மொபைல் உன்கிட்ட தானே இருக்கும்.
இல்லை வேண்டாம், கண்டுபிடிச்சிருவாங்க.
வேற பின்ன என்கிட்ட பேசணும்னா வேற எப்படி கால் பண்ணுவ நீ?
ம்.
சரி okay, night ten o'clock போல ஷார்ப்பா நான் கால் பண்ணுவேன். நேத்து மாதிரி மொபைலை எங்கேயும் போட்டுட்டு இருந்துடாத என்ன?
ம்.
பாத்துடி, மொபைலை கையிலே வச்சிரு, வேற யாரும் எடுத்துட்டு போறாங்க.
ஆ சரி.
ஓகே, பத்திரம் என்ன, நீ போ.
நானும் நீயும் சேர்வதால் யாருக்கென்ன பாதகம்?
யாரை சொல்லி நோவது காலம் செய்த கோலம், உன்னை என்னை வாட்டுது காதல் செய்த பாவம்.
கண்ணும் நெஞ்சும் என் வசம் இல்லையே.
என்ன செய்வது சொல்லடி முல்லையே.
கனவில் மட்டுமே கைகள் சேரலாம் கண்ணா.
Let me but live my life from year to year. ச்சே, சோதனை காலமா இருக்கு. இந்த போயம் எல்லாம் இங்கிலீஷ் புக்ல வைக்கலன்னு யார் அழுதா? மொத லைனே மண்டையில ஏறின பாடு கிடையாது. இத நான் என்னைக்கு படிச்சு எக்ஸாம் எழுதி நினைக்கும் போதே மயக்க மயக்கமா வருது. ரெண்டு மூணு பக்கத்துக்கு இருக்க போயம கொடுத்து படிச்சு டெஸ்ட் எழுதுன்றாங்க. இந்த டீச்சருக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல.
என்னடா மகனே, காலையிலே புக்கும் கையுமா இருக்க? அப்ப இந்த வாட்டி டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் தான் போல.
யோ சித்தப்பு, நீ வேற நான் இருக்க நிலைமை புரியாம.
என்னடா போட்டோகிராஃபருக்குலாம் சொல்லிடலாமா?
ஏன் சித்தப்பு நீ வேற இருந்து இப்படி காலையிலே ஓடுற? நான் இந்த போயம்ல முதல் லைனை தாண்ட முடியாம பாடா படுறேன். நீ என்னன்னா டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் போட்டோகிராஃபர்னு இருக்க.
டேய் என்னடா மகனே படிக்கிறதுக்கெல்லாம் இப்படி அழுவுற? உன் சித்தப்பாலாம் ஒரு காலத்துல எப்படி படிச்சேன்னு தெரியுமா?
அட போ சித்தப்பு, நீ படிச்சதெல்லாம் வேற. இப்ப வந்து படிச்சு பாரு, எங்க கஷ்டம் புரியும் உனக்கு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், மணி ஒன்பதுக்கு மேல ஆச்சு, ஏன் ஸ்கூல் கட் அடிச்சிட்டியா இன்னைக்கு?
ஆ கட்டெல்லாம் அடிக்கல சித்தப்பு, ஸ்கூல் லீவு.
லீவா? இன்னைக்கு என்னடா லீவு? ஏன் லீவ் விட்டாங்க உன் ஸ்கூல்ல?
சித்தப்பு லீவுன்னு தான் சொன்னேன், ஸ்கூல்ல கொடுத்தாங்கன்னு சொன்னனா நானா எடுத்துக்கிட்டேன்.
அட பாவி, அப்ப நான் சொன்ன மாதிரி ஸ்கூல் கட்டு தான் அடிச்சிருக்க.
சித்தப்பு கட்டடிச்சேன்னா சொல்லாத சித்தப்பு, கெட்ட வார்த்தை. நான் எவ்வளவு டீசெண்டா சொல்றேன் ஸ்கூல் லீவ் எடுத்துக்கிட்டேன்னு.
டேய் நீ படிக்கிறியே என்னவோ, ஃபீஸ கட்டி ஸ்கூல் மட்டும் அனுப்புறாங்க, நீ என்னன்னா கட் அடிச்சுட்டு வீட்டுல உட்காந்துட்டு கதையா சொல்லிட்டு இருக்க.
அட போ சித்தப்பு, சண்டே கூட ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க. வாரத்துல எட்டு நாளும் ஸ்கூல் போனா எங்கேயாவது பைத்தியமா தான் தெரியணும்.
எட்டு நாளா? டேய் வாரத்துல மொத்தமே ஏழு நாள் தான், உனக்கு மட்டும் எங்க இருந்துடா புதுசா எட்டாவதா ஒரு நாள் வந்துச்சு?
ஏன் நான் இவ்வளவு நாள் எட்டு நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆ சரி சமாளிப்போம்.
டேய் உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன்.
அது ஒண்ணும் இல்ல சித்தப்பு, நம்ம ஸ்கூல்லாம் படிக்கிறப்ப நம்ம மேக்ஸ் டீச்சர்லாம் எக்ஸ்ட்ரா ஒரு பீரியட் கடன் வாங்கிட்டு வராங்கல்ல, அதான் நானும் அடுத்த வாரத்துல இருந்து ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி சொல்லிட்டேன். ஏழு தான் போல.
டேய் உனக்கு கொல்ல போறேன் பாரு, வாரத்துல ஏழு நாளுன்றதே உனக்கு தெரியல, இதுல நீ என்ன டென்த் படிச்சிட்டு இருக்க?
அது வந்து சித்தப்பு,
கொன்றுவான் உன்ன. நான் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள நீ முத வாரத்துல எத்தனை நாள், மாசத்துல எத்தனை நாள், வருஷத்துக்கு எத்தனை நாளுன்னு படிச்சு வச்சிருக்க.
Let me but live my life from year to year. அக்கா, நிச்சயதார்த்தத்துக்கும் மஞ்சள் கலர்ல புடவை எடுத்திருக்கீங்க, கல்யாணத்துக்கும் மஞ்சள் கலர்ல எடுத்திருக்கீங்க. கல்யாணத்துக்காச்சும் கொஞ்சம் வேற கலர்ல மாத்தி எடுக்கலாம்ல?
இல்லைம்மா, எங்களுக்கு இந்த புடவை தான் பிடிச்சிருக்கு, இதுவே இருக்கட்டும்.
ஆ சரிக்கா. வேற எதுவும் பார்க்கணுமாக்கா?
என்ன கலை, நமக்கு சம்மந்திக்குன்னு எல்லாருக்குமே சேர்த்து இங்கேயே சேலையை பார்த்துருவோமா? ஆ எடுக்கலாங்க்கா. ஆ நாங்கள் கட்டுற மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக சேலையை எடுத்து போடுமா. இந்தாங்க இந்த புடவை, அப்புறம் நிச்சயதார்த்தத்துக்கு எடுத்த புடவையோட சேர்த்து பில் போட வச்சிருங்க.
ஆ சரிக்கா. அக்கா, இந்த ரெண்டு புடவை மட்டும்தானா, இல்ல அந்த சந்தன கலர் புடவையும் சேர்த்து பில் போடணுமா?
எந்த புடவைம்மா? நாங்கள் நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாண பட்டு மட்டும்தானே பார்த்தோம், வேற எந்த புடவை?
அதான்க்கா, மாப்பிள்ளை கூட இருந்துகிட்டு சந்தன கலர்ல புடவை வேணும்னு கேட்டப்ப ஒருத்தவங்க சந்தன கலர் புடவை கட்டிட்டு வந்திருந்தாங்கல்ல, நீங்க தானே அவங்கள கட்டி பார்க்க சொன்னீங்க, அதான் அந்த புடவையும் சேர்த்து பில் போடணுமான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை, அந்த புடவைக்கெல்லாம் ஒன்றும் பில் போட வேண்டாம். இந்த புடவையோட சேர்த்து இப்போ நாங்கள் எடுக்கிறதுக்கு மட்டும் போட்டால் போதும்.
இல்லக்கா, அந்த புடவை அவங்களுக்கு நல்லா இருந்துச்சு, அதான் எடுக்கிறீங்களோ என்னவோன்னு கேட்டேன்.
இல்லை இல்லைம்மா, நாங்கள் எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு தான் புடவை எடுக்க வந்திருக்கோம். அவங்களுக்குலாம் வேணும்னா அவங்க தனியாக வந்து எடுத்துப்பாங்க. நீங்கள் இதுக்கு மட்டும் பில்லை போடுங்க.
ஆ சரிக்கா.
மா, எங்கே போயிருந்த இவ்வளோ நேரம் நீ? இங்கே தாம்மா இருந்தேன். சம்மந்தி, என்ன புடவையெல்லாம் பார்த்துட்டிங்களா? ஆ வாங்க சம்மந்திம்மா. ஆ புடவையெல்லாம் பார்த்தாச்சு. இந்த மஞ்சள் கலர் புடவையை தான் கல்யாணத்துக்கு எடுத்திருக்கோம். ஆ நல்லா இருக்கு சம்மந்தி. சரி சம்மந்தி, அப்படியே நம்ம எல்லாருக்குமே இங்கேயே பார்த்து எடுத்துட்டு போயிடுவோம். அப்புறம் இதுக்கு ஒரு வாட்டி அலைய முடியாதுல்ல. ஆ சரி சம்மந்தி, நீங்களே எதுனாலும் பார்த்து எடுங்க.
ராணி.
ஆ சொல்லுங்கப்பா.
என்னம்மா புடவையெல்லாம் எடுத்தாச்சா என்ன? இன்னும் எவ்வளவு நேரம் தான் ஆகும்?
ஆ கல்யாணத்துக்கும் நிச்சயதார்த்தத்துக்கும் புடவையெல்லாம் எடுத்தாச்சுப்பா. அப்புறம் உங்களுக்கு அம்மாவுக்கு சம்மந்திக்கெலாம் எடுக்கணும்ல, அதான் பார்த்து எடுத்துட்டு இருக்காங்க.
சரிம்மா, நீயும் கொஞ்சம் கூட போய் இருந்து சட்டு புட்டுன்னு எடுத்துட்டு வாங்க. துணி கடைக்குள்ளே இருந்தா மத்த வேலையெல்லாம் எப்ப பாக்குறது?
ஆ சரிப்பா.
சரி ராஜா, அம்மாலாம் புடவையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா நீங்க பார்த்து எடுத்துட்டு வாங்க என்ன, நான் வெளியே இருக்கேன். எனக்கு இந்த ஏசி ரூம்குள்ள இருக்கிறது ஒத்து வரல, என்னமோ ஒரு மாதிரி இருக்கு. நான் வெளியே இருக்கேன் என்ன. சரிப்பா, நீங்க வந்த கார்லயே இருங்க, வேற எங்கேயும் போயிடாதீங்க. சரிப்பா, நீங்க இருந்து பார்த்து எடுத்துட்டு பணத்தெல்லாம் பார்த்து கட்டிட்டு வாங்க என்ன. ஆ சரிப்பா. நடக்க போறது என்னன்னு தெரியாம ஆள் ஆளுக்கு இருந்து பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த மலரம்மா நடந்துக்கிறதுல எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு. அவங்க பொண்ணு லவ் பண்றானா அட்லீஸ்ட் அந்த பையனை பத்தி விசாரிக்காமவா கூட இருப்பாங்க யார் என்னன்னு. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி மலர் அம்மா ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்.
ஆ சொல்லு ரேணு, கீர்த்தி சாப்பிட்டாளா? என்ன பண்ணிட்டு இருக்கா? ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் எடுத்தாச்சு. எப்படியும் இன்னும் ஒன் ஹவரில் வீட்டுக்கு வந்துருவோன்னு நினைக்கிறேன். சரி ரேணு, நான் இல்லைன்னு கீர்த்தி எங்கேயும் அழப்போறா. நான் சீக்கிரம் வந்துடுவேன், அவளை கொஞ்சம் பார்த்துக்கோ என்ன. ம் சரி ஓகே, வச்சிட்றேனே.
கேட்கலாமா வேண்டாமா இவகிட்ட? ம் வெண்பா
ஆ மாமா.
ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க மாமா.
ம் அது வந்து ஒன்றும் இல்லை. சாரியெல்லாம் எடுத்தாச்சா?
ஆ எடுத்தாச்சு மாமா. ஆனால் இன்னும் தாத்தா பாட்டி அப்புறம் மலர் அம்மா அவங்களுக்கெல்லாம் எடுக்கணும், அதான் பார்த்துட்ருக்காங்க.
ஆ ஆ சரி. ம் வெண்பா.
ம் சொல்லுங்க மாமா.
ம், அந்த சந்தன கலர் புடவையும் தானே சேர்த்து எடுத்திருக்கீங்க?
ஆ, எந்த புடவை?
எந்த புடவையா? ஆ அதான் வெண்பா, நான் வரும்போது நீ ஒரு புடவை கட்டியிருந்தல்ல, அதுதான்.
ஆ இல்லை மாமா, அந்த புடவை மலர் அம்மாவுக்கு பிடிக்கல, அதனால் வேணான்னு சொல்லிட்டாங்க, திரும்ப கொடுத்தாச்சு.
திரும்ப கொடுத்தாச்சா? ஏன்?
தெரியல, அவங்களுக்கு முன்னாடிலேருந்தே ஒயிட் கலர், சந்தன கலர் இந்த மாதிரி கலர்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதான் திரும்ப கொடுத்துட்டாங்க. அதுவும் மலருக்கு அந்த கலர் செட் ஆகாதான், அதான் வேணான்னு சொல்லிட்டாங்க.
அவளுக்கா? அப்ப அந்த புடவை நீ எடுக்கலையா?
ஆ இல்லை மாமா, நான் தான் எடுத்தேன், அவங்க பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்களா, அதான் நான் திரும்ப கொடுத்துட்டேன்.
அவங்க எடுத்துக்கலனா என்ன, அந்த புடவைய நீ எடுத்துக்க.
மாமா?
இல்ல வெண்பா, அந்த புடவை உண்மையாவே உனக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதான் நீ வேணும்னா அதை எடுத்துக்க, நான் பணம் கொடுத்துடுறேன்.
ஆ இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம் மாமா, அந்த கலர் உங்களுக்கு பிடிக்குமேனு தான் நான் சூஸ் பண்ணேன், எனக்கு வேண்டாம்.
எனக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக தான் வெண்பா உன்னை எடுத்துக்க சொல்றேன்.
என்ன?
ஆ இல்ல, புடவைய சொன்னேன்.
ஐயோ இல்லை மாமா, வேண்டாம், இருக்கட்டும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்கி வச்சிருந்து மேரேஜ்க்கு அப்புறம் கூட மலருக்கு கொடுங்க.
ம், அவளுக்கு கொடுக்க நான் எதுக்கு வாங்கணும்?
சரி மாமா, நீங்கள் இருங்க, நான் அங்கே நிற்கிறேன்.
ஆ சரி.
ஏய் நில்லுடி. ஆ முடியாது போடா. ஏய் நான் சொல்றத கேளுடி. முடியாது போடா, நீ சொன்ன நான் ஏன் கேட்கணும்? ஏய் ஏய் நான் உன் அத்தை பையன்டி, உனக்கு மாமா, நான் சொன்ன கேட்கணும். ஏன் நான் கேட்கணும்? ஏன்னா நான் தான் நான் தான் உன்னை வளர்ந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன். நானும் உன்னை கட்டிக்க மாட்டேன் போடா, நீ எப்பவும் என்ன அடிச்சிட்டே இருக்க, நீ கெட்ட பையன். நான் எங்க அம்மா கிட்ட போறேன். ஏய் ஏய் நில்லுடி, இனி உன்னை அடிக்க மாட்டேன்.
மாமா, நீங்கள் என்னைய கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
ஆமா வெண்பா, நான் பெரியவனானதுக்கு அப்புறம் நல்லா படிச்சு வேலைக்கு போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்ன?
ஏய் ஜாலி.
உறவுக்கு இதுதான் தலைமை, இத உசுரா நினைக்கும் இளமை. காதலை கடவுளில் நானே, அவன் பூமிக்கு தொட்டு வச்ச சேனை. கொடமாத்தி நடமாத்தி அடியாத்தி இந்த வயசுல அறியாத வயசு, புரியாத மனசு, ரெண்டும் இன்று காதல் செய்யும் நேரம்.
ராஜா, கல்யாணத்துக்கு தேவையான துணிமணி எல்லாம் எடுத்தாச்சுப்பா. இனி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
ஆ சரிம்மா, பில் போட கொடுத்துட்டீங்களா?
ஆ ஆமாம் மாப்பிள்ள, கொடுத்தாச்சு.
சரி, அப்ப நீங்க எல்லாருமே கூட கிளம்புங்க. நான் மட்டும் இருந்து கூட பணத்தை கட்டிட்டு வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி மாப்பிள்ள, அதுவும் சரிதான். தலைக்கு மேலே வேலை கிடக்கு, இங்கிருந்து என்ன பண்ணுறது? நீங்கள் இருந்து வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி மா, நீங்களும் அப்பாவும் வந்த கார்ல அப்படியே கிளம்பிடுங்க. அவங்க அவங்க கார் கொண்டு வந்திருக்காங்களே, அவங்க அதுல போயிடுவாங்க. நான் அக்காவையும் வெண்பாவையும் மட்டும் வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன்.
என்ன, நீங்கள் கொண்டு விட போறீங்களா?
ஆமா, அப்புறம் அவங்க எப்படி போவாங்க?
ராஜா வேண்டாப்பா, நீங்கள் ஆகிற வேலையை பாருங்க. நானும் வெண்பாவும் பஸ்ஸில் போய்க்கிறோம்.
அது எப்படி வரும்போது கூட்டிட்டு வந்துட்டு போகும்போது மட்டும் நீங்களே போங்கன்னு விடுறது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே கொண்டு வந்து விடுறேன். என்ன ஏற்கனவே கடையில கூட்டமா இருக்கு, பில் போட கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் உட்கார்ற மாதிரி இருக்கும்.
இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான்? ராஜா, ராணி தான் பஸ்ஸில் போகிறேன்னு சொல்கிறாள்லப்பா. இல்லைனா கூட தாதா மதன் இருக்கான்ல, அவன் கொண்டு போய் கூட விட்டுருவான்.
ஏன் மதன் என்ன இங்க சும்மாவா இருக்கான்? அவனுக்கு ஏதோ வேலை இருக்கு. நாம தானே கூட்டிட்டு வந்தோம், அப்புறம் நாம தானே கூட்டிட்டு போய் விடணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்களா வந்த கார்ல போங்க, நான் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன்.
சரி ராஜா, நீ பார்த்து வீடு கிளம்பேன.
ஆ சரி. அப்புறம் பின்னாடி ஒரு பை மாட்டி இருக்குல்ல, அதுல அம்மா உனக்குன்னு எடுத்த புடவை இருக்கு, அதை எடுத்துக்க.
என்னப்பா, அம்மா எனக்கு ஒரு புடவை தானே எடுத்து கொடுத்தாங்க, இதில் ஏதோ இன்னொரு புடவை இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, இன்னொரு புடவை தான், ஆனா அம்மா எடுக்கல, அது நான் எடுத்தது.
நீ எடுத்ததா? கவர் பத்தலைன்னு இதில் மாற்றி வச்சுட்டே என்ன? இரு, நான் எடுத்து தரேன்.
வேண்டாம் வேண்டாம், மாத்திலாம் வைக்கல, சரியா தான் இருக்கு. அது வெண்பாக்கு எடுத்தது.
எனக்கா? என்ன ராஜா?
என்ன ராஜானா, இவ்வளவு தூரம் கூட கூட்டிட்டு வந்துட்டு சும்மாவா அனுப்புறது? அதான் பில் போடும்போது இதையும் சேர்த்து எடுத்து வச்சேன்.
ஆ சரிப்பா.
என்னப்பா பாப்பா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தீங்களா? பரவாயில்லையே, நல்ல புள்ளைய சித்திக்கிட்டு இருந்தீங்களா? அடடே பரவாயில்லையே, அடம் பிடிக்காம இருந்தீங்களா?
என்னங்க ஏதோ வெளியே போறதா சொன்னீங்க, போன வேலை முடிஞ்சுதா?
ஆ இல்ல, பார்க்க போனால் வீட்டுல இல்ல, அதான் வந்துட்டேன். சரி, என்ன நீங்க போன காரியம் ஆச்சா?
ஆ ஆச்சுங்க, அதெல்லாம் நல்லபடியாக எடுத்தாச்சு. கீர்த்தி குட்டி, நல்ல பிள்ளையா இருந்தீங்களா இல்லை சித்திக்கு எதுவும் தொந்தரவு கொடுத்தீங்களா?
அதெல்லாம் புள்ள காலையில உறங்கினவ இப்பதான் எழுந்திருக்கிறா.
அப்படியாடி, என் தங்கம் அவ்வளோ அசந்து தூங்கிட்டீங்களா?
சரி வெண்பா, புள்ளை இப்போதான் எழுந்திரிச்சிருக்கா. நீ உள்ளே போய் பையெல்லாம் வச்சுட்டு துணியை மாற்றிட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுப்போ. ஆ சரிம்மா. சரி கீர்த்தி இங்கே இருக்கட்டும், நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து அவளை தூக்கிக்கிறேன். ஆ சரிம்மா. அம்மா இப்போ வந்துடுவா என்னடா?
ராணி,
ஆ என்னங்க?
உன் தம்பிக்கு பார்த்துருக்க பொண்ணு எதுவும் உங்களுக்கு சொந்தக்கார இடமா என்ன?
ஆ அதெல்லாம் இல்லைங்க, இரவு தான். ஏன்?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். சரி, இதுக்கப்புறம் பெரியவளை இந்த விஷயத்துல எதுலயும் ஈடுபடுத்தாத என்ன?
ஏங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, நான் வெளியே போகும்போது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். அவங்க நம்மளால எதுவும் பிரச்சனை வந்துடுமோன்னு பயப்படுறாங்க. நான் இப்ப துணி எடுக்க கூட போக வேணாம்னு தான் சொல்லியிருப்பேன். சரி, முத முறையா வந்து கூப்பிடுறாங்களேன்னு தான் அனுப்பி வச்சேன்.
ஆமாங்க, எனக்கும் அப்படி தான் தோணுச்சு.
ஆ, இனி அவளை எங்கேயும் கூட்டிட்டு போவாத. தேவையில்லாம அவங்களுக்கும் வலி வரும், நம்மளுக்கும் கஷ்டம்.
ஆ சரிங்க. Algorithm is an step by step process of to solve a given problem. என்ன ரேணு படிச்சிட்டு இருக்கியா? வாக்கா வந்துட்டியா? எப்போ வந்தீங்க? ஆ இப்போ தான் ரேணு வந்தோம். பஸ்லேயாக்கா வந்தீங்க? இல்லை ரேணு, மாமா தான் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போனாரு. என்னக்கா சொல்கிற, நம்ம மாமாவா? ஆமாம் ரேணு, ராஜா மாமா தான் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போனாரு. என்னக்கா சொல்கிற, அதிசயமாக இருக்கு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், மாமாக்கு பார்த்துருக்க பொண்ணு எப்படி? உங்ககிட்டலாம் நல்லா பேசுனாங்களாக்கா? ம் பேசினா ரேணு. பொண்ணு ரொம்ப வெகுளியான பொண்ணு. அந்த பொண்ணை எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏற்கனவே ஒரு டைம் கோவிலில் பார்த்துருக்கேன். ச்சே, என்னால் தான் பார்க்க முடியல. ஃபோட்டோ ஏதாவது இருக்காக்கா? ஆ இல்லை ரேணு, என்கிட்ட இல்லை. நீ தான் எப்படியும் கல்யாணத்துக்கு போவல்ல, அப்போ பாரு. ம் ம் என்னன்னு தெரியலக்கா. மழையில் எக்ஸாம் டேட் தள்ளி வச்சுட்டாங்கன்னா அன்னைக்கு போக முடியாது. இல்லைனா நீ தான் மாமா கிட்ட பேசுவல்ல, வேணும்னா ஃபோட்டோ கேட்டு பாரு, அனுப்புவாருன்னு நினைக்கிறேன். ம் சரிக்கா, நான் படித்து முடிச்சுட்டு கேட்டு பார்க்குறேன். அது என்ன பையில? ஆ சாரி தான் ரேணு, எனக்கும் அம்மாக்கும் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஹே சாரியா, எங்கே காட்டு பார்ப்போம். இந்தா நீ பார்த்துட்டு, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு கீர்த்திக்கு வேற சாப்பாடு கொடுக்கணும். ஆ சரிக்கா கொடு. வா சூப்பராக இருக்கு. என்னடி அவ்வளோ நல்லாவா இருக்கு? அக்கா சான்ஸே இல்லை, இந்த சாண்டில் கலர் சாரி சூப்பராக இருக்கு. சாண்டில் கலரா? இந்த சாரி எப்படி இங்கே?
இல்ல வெண்பா, அந்த புடவை உண்மையாவே உனக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதான் நீ வேணும்னா அதை எடுத்துக்க, நான் பணம் கொடுத்துடுறேன்.
என்ன நடக்குது இங்கே? கடையில் நல்லா இருக்குன்னு சொன்னாரு. சரி யதார்த்தமாக சொல்கிறாருன்னு விட்டுட்டோம். அப்புறம் எதுக்கு நமக்கு இந்த சாரியை எடுத்து கொடுக்கணும்? சான்ஸே இல்லைக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் எடுத்துக்கிறேன்.
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தி தான் நல்ல அழகி என்றேன், நல்ல அழகி என்றேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்றேன், ஒரு.
ஏய், ஏன் நல்ல பாட்டு ஓடிட்டு இருந்தது ஏன் ஆஃப் பண்ணிட்ட?
ஏங்க ஆகுற வேலை எவ்வளவு கிடக்கு, இப்ப உட்காந்து டிவி ரொம்ப முக்கியமா?
அதுக்குன்னு இப்ப என்ன பண்ண சொல்ற? தேவையான ஏற்பாடு எல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. என்கிட்ட கத்துனா நான் என்ன பண்ணுவேன்?
ஒன்னும் பண்ண வேண்டாம், இந்த டிவி அமுத்தி போடுங்க போதும். நான் இருக்க கடுப்புல இப்ப டிவி பாக்குறது தான் ரொம்ப முக்கியம்.
உன்னை யார் பார்க்க சொன்னா? நான் ஏதோ பொழுது போக பார்த்துட்டு இருக்கேன். அது ஏன் வந்து இப்ப நிறுத்திட்டு இந்த கத்து கத்துற?
ஏங்க நானே நல்ல கோவத்துல இருக்கேன், எனக்கு இல்லாத அக்கறையாங்க உங்க மகனுக்கு இருக்கு.
இப்ப என்னாச்சு?
எங்க துணி கடையில இருந்து கிளம்பும்போது ராணி சொன்னா நான் பஸ்ல போய்க்கிறேன்னு, ஆனா உங்க மவன் இருந்து குதிச்சுக்கிட்டு இல்ல நானே என் வண்டியில கொண்டு வந்து விடுறேன்னு சொல்றான். இதெல்லாம் சம்மந்தியமா பாத்துக்கிட்டு என்ன நினைப்பாங்க சொல்லுங்க?
என்ன நினைப்பாங்க? வரும்போது நம்ம தானே கூட்டிட்டு வந்தோம், அப்புறம் போகும்போது அது போல தானே கொண்டு போய் விடணும். அடிக்கடி உனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதையும் நீ மறந்து போயிடுற பாத்துக்க.
ம் உங்ககிட்ட வந்து சொன்ன பாருங்க.